ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராகவ் வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அபி போக முடியாமல் போயிடுது. அவங்க வந்து வீட்டுக்கு விலகிறாங்களா, அதனால் வயிற்று வலிக்குதுன்னு சொல்லி மெத்தையில் இருக்கிறாங்க. இங்கே அபி போகிறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, காலெல்லாம் வலிக்குது, வயிறு வலிக்குது அப்படிங்கிறாங்க. இரு நான் வேணா மாத்திரை வாங்கிட்டு வரட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே வலியில் அப்படியே துடிச்சிக்கிட்டு அழுகுறாங்களா. என்னடா என்னாச்சு அபி அப்படிங்கல. ஒன்றும் இல்லை, நான்லாம் சின்ன வயசுலேருந்து என்னை யாராவது அன்பாக பார்த்தா பேசினாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்களேன்ட்டு நீங்கள் இப்போ என் மேலே பாசமாக இருக்க பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க அபி. ஆனால் இதே சந்தோஷம் எல்லாமே நிலைக்காமல் போயிருமோ, இன்னும் நாலஞ்சு மாதத்தில் போயிடுவோன்னு நினச்சா பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நீ பிரிய மாட்ட, நான் உன்னை விட்டு பிரியவும் மாட்டேன், உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அப்படியே டக்குன்னு சொல்ல வேண்டியதானே, உன் மேலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நீ ஏன்டி பிரியன்னு நினைக்கிற, நீ தாண்டி என் பொண்டாட்டி அப்படின்னு அப்படியே மகாநதி மாதிரியே மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தேன்னா எந்திரிச்சு போகிறாரு. எந்திரிச்சு நீ பத்திரமா இருந்துக்குவியா, இல்லை நான் வேணா இருந்துக்கட்டா, நான் போகலை அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்களும் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாம் நான் எனக்கு என்ன ஒன்றும் பயம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி பத்திரமா இருந்துக்கா, நான் வரட்டுமா வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அக்கறையாக கேரிங்காக எடுத்துக்கிறாரு. சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுது. கரண்ட் போனதுக்கப்புறம் இந்த பையன் தான் பார்த்துருக்குறான். எவன் அந்த முரளி தான். கரண்ட் போயிடுச்சுன்னு இவங்க வந்து மெழுகுவர்த்தி எடுத்து வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதவு டக்கு டக்கு டக்குன்னு தட்டிக்கிட்டே இருக்கிறான் முரளி. யாருன்னு பார்த்து பயப்படுறாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க கனவு வேற கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. முரளி வந்து அப்படியே பேசுகிற மாதிரி உன்னை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருட்டுக்குள்ளே அதே பயத்தில் இருக்கல. உண்மையிலேயே வந்து தட்டினா எப்படி இருக்கும், அபி அபி கதவை திறங்க அபி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். இவங்க பார்க்குறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் எதுக்கு இந்நேரத்தில் வந்திருக்கான், எல்லாரும் கோயிலுக்கு போன சமயத்தில் அப்படின்னு பார்க்குறாங்க. அபி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, நான் ஈபி கேட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமா, உங்கள் டார்ச் லைட்டை கீழே வச்சுட்டு வந்துட்டீங்க. இவங்க டார்ச் லைட்டை கீழே வச்சுட்டு வந்துடுறாங்க போல இருக்கு. இந்தாங்க இந்தாங்க பிடிங்க அப்படின்னு கூப்பிட்றானா. ஆனால் இவங்க எப்படி வெளியில் வருவாங்களா, யாருமே இல்லாத நேரம், இவன் பெரிய ஆளுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அபி என்ன பண்ணுறாங்க, இல்லை வேணாம் எனக்கு கேண்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ அது நான் கொஞ்சம் நேரத்தில் தீர்ந்து போயிடும், இந்தாங்க அபி கதவை திறங்க அபி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் போங்க, அந்த இடத்த விட்டு போங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற. அபி இந்த சமயம் ராகவ் இல்லாத நேரம் பார்த்து உனக்கு நான் அவனை பற்றி போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா கதவை திறக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பிடிங்க அபி, இந்தாங்க அபி வாங்க வாங்கன்னு தட்டிக்கிட்டே இருக்கிறான். நம்ம கூட கனவாக இருக்குமோன்னு நினச்சோங்க, ஆனால் இது கனவு இல்லைங்க, நிஜம்தான். ராஜகுமாரன் வந்து நிற்கிறாரு டான்னு சொல்லிட்டு அப்படியே ராகவை பார்த்தோன்னா அப்படியே இவருக்கு அள்ளு விடுது. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை கரண்ட் போயிடுச்சு, அவங்க லைட்டை கீழே வச்சுட்டு வந்துட்டாங்க, அதான் கொடுக்க வந்தேன் அப்படிங்கல. லைட்டை வாங்கிட்டு போ, எனக்கு தெரியும் எல்லாம், இல்லை ஒன்றும் இல்லை போங்கன்னு சொன்னேன், போறியா என்ன அப்படின்னு செம்ம கோவத்தில் கத்திறாரு முரளி. அங்கேருந்து போயிடுறான். அங்கேருந்து போன கையோட பார்த்தா ராகவ் குரல் கேட்டுருதா. உடனே வேகமாக கதவை திறந்துட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே ராகவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சானே இவனுக்கு பக்குங்குது, ஒட்டமெல்லாம் ஃபயர் வச்ச மாதிரி. ச்சே என்ன இது இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் நொந்துக்கிறான். அதுக்கப்புறம் வா அபி அப்படி சொல்லி உள்ளார கூட்டிகிட்டு போயிடுறாரு. இங்கே பார்த்தா அபி அபின்னு போட்டுட்டு குத்துறாங்க கையை வச்சு தரையிலையும் அதுலேயும் ஒரு கண்ணாடியில் போய் குத்திக்க வேண்டியதானே. அபி நான் இந்த நேரத்துக்கு உன் கூட நான் இருந்திருந்தேன்னா அவன் பார்த்துட்டு சண்டை போட்டிருப்பான், நீயும் அவனை விட்டு வெறுத்துட்டு போயிருப்ப, என்னை சந்தேகப்பட்டீங்களா அப்படின்னுட்டு. ஆனால் இப்போ போச்சே போச்சே அப்படின்னு வெந்து நொந்துக்கிட்டு இருக்கான். எவ்வளோ பெரிய கேடியாக இருக்கான் பாருங்க. தலைவலின்னு சொல்லிட்டு வந்திருக்கான் கோயிலிருந்து அபியை பார்க்கறதுக்காக. தலைவலினா அங்கேயே ஒரு மாத்திரை வாங்கி போட்டுட்டு தானே இருக்கணும். எப்படி ஒரு கேடியாக இருக்கான் பார்த்தா இங்கே ராகவ் அபியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அழுகுறாங்க கட்டி பிடிச்சிட்டு, எனக்கு எவ்வளோ பயமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி, கவலைப்படாத அபியா தான் நான் வந்துட்டேல அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. ரொம்ப தேம்பி தேம்பி சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறாங்க. அவன் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லைங்க, எனக்கு பயமாக இருந்துச்சு தெரியுமா அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படி நீ பயப்படுவியா? நான் மற்ற நேரமாக இருந்தால் பயப்பட மாட்டேன், ஆனால் இந்த நேரத்தில் யாரும் இல்லையா பயந்துட்டேன், எப்படிங்க வந்தீங்க? நான் இருக்கையில் நான் உன்னை விட்டுருவேனா, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இந்த லாவண்யா பண்ணுற ஆளும் பயங்கரமாக இருக்குது. அங்கே வந்து விளம்பரம் பண்ணுறதுக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க, பெரிய பெரிய கம்பெனிக்காரவங்க. பார்த்துட்டு இந்த விதை நல்லா இருக்குங்க, இதே வச்சு இவங்களே வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு அபியை பார்த்து சொல்கிறாங்க. ஐயோ அது யதார்த்தமாக ஒன்று எடுத்தது, அந்த நேரம் அவங்க வந்து மிருதுளா வந்து சண்டை போட்டாங்க, பிரச்சனை பண்ணாங்க, அதனால தான் இவங்களை வச்சு எடுத்தோம், இவங்க வந்து மாடலிங்லாம் இல்லை, இவங்க தேவையில்லை அப்படின்னு லாவண்யா டக்குன்னு பார்த்தோன்னா முந்தி முந்திக்கிட்டு பேசுது. அபியும் இருந்துட்டு இல்லை சார் எனக்கு இதெல்லாம் வேணாம் சார், எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆர்வம் இல்லை, விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் சொல்லாதீங்க மேடம், இது எவ்வளோ பாப்புலராக இருக்குது தெரியுமா, இது நல்லா உங்களுக்கு ரீச் ஆகிருக்கு உங்களோட ஆடு, நீங்கள் இனிமேல் நீங்கள் தான் நடிக்கணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டு ராகவ் நீங்களும் நடிச்சிருங்களே அவங்களோட சேர்ந்து, அது நல்லா இருக்குமே அப்படிங்கிறாங்க. ராகவ் உடனே சார் நானா, நான் அதெல்லாம் முடியாது சார் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் தான் நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே லாவண்யா பார்க்குறாங்க, ம் இதில் ஜோடியா நீ நடிக்க மாட்டடி, நான் தாண்டி நடிப்பேன் அப்படின்னு இது வாட்டுக்கு இங்கிட்டு பகல் கனவு கண்டுட்டு இருக்கு. அது நடக்கவே நடக்காது. சண்டையாக இருக்கையிலே ராகவ் அபி பக்கம் தான் இருந்தார். இப்போ சமாதானம் ஆயிட்டாங்க. இனிமே விடுவாரா என்ன, அபியத்தான் நடிக்க வைப்பாங்க ஆட் ஷூட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா அணு மொள மிளகாத்தூள் பச்சரிசி இதெல்லாம் மாவு அரைச்சிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வாட்ச்மேன் ஒரு பொம்பளை வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அனு தான் வர்றாங்க. வீட்டில் மூணு பேர் இருக்காங்க, ஆனால் அனு தான் போகிறாங்க. இவங்களுக்கு வேலை வேணுமா, பார்க்கவே பாவமாக இருக்குது மேடம் அப்படிங்கிறாங்க. இது சுந்தரியை செட் பண்ண ஆள் தான், ஏன்னா பேச்சு கொடுத்துட்டு நிற்கணும்ல அதுக்காண்டி. இல்லைங்க வீட்டில் ஏற்கனவே ஆள் இருக்குது வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் பாவம் மேடம் அப்படின்னு பேச்சு கொடுக்குற சமயத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா கொரில்லா குரங்கு என்ன பண்ணுது, சுந்தரி அப்படியே வேக வேகமாக எல்லாத்தையும் மாற்றி வச்சிருது. அதுக்கப்புறம் டக்குன்னு அங்கிட்டு போய் தெரியாது ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி போய் மறைச்சி வச்சிடுறாங்களா. அடுத்து எல்லாம் வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் போட்டு கொடுக்குது, இங்கே பாருங்கள் அரைச்சி வச்சோம்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படியே அரைக்காமல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அரைச்சேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க அனு. ஆனால் இல்லவே இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறாங்க. இங்கே அந்த சமயம் அவங்க அப்பா அம்மா வந்துடுறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க அனு, நான் அதெல்லாம் அரைச்சேன் தான், ஆனால் இவங்க எப்படின்னு தெரியல அப்படின்னு அழுகுறாங்க. உங்கள் மகளுக்கு புத்தி சரியில்லாமல் போயிடுச்சுங்க, இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா இவ இதே மாதிரி எங்களை ஏதாவது பண்ணிட்டானா நாங்கள் எங்கே போகிறது, ஐயோ எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, உங்கள் மகளை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்த கரெக்டாக அந்த சமயம் அபி கையை தட்டிட்டு வர்றாங்க. வந்த கையோட சூப்பர் அத்தை சூப்பர், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா எந்த தப்பும் பண்ணலை, எல்லாம் பண்ணது இவங்க தான் அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிற, உனக்கு என்ன திமுறா, என் வீட்டிலேருந்து ஏன் மேலே பழி போடுறியா அப்படின்னு சுந்தரி கேட்க, அதுக்கு ஆதாரம் இருக்குது அத்தை மாமியாரே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காமிக்கிறாங்க. பார்த்தா எல்லாம் இவங்க மாற்றினது கீத்துனது எல்லாம் இருக்குது. இது எப்படி பண்ணா அப்படிங்கல, எனக்கு எங்கள் அக்கா என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க, அப்போ தான் உங்களோட திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்கணும்னு நான் தான் மொபைலை வச்சேன், கரெக்டாக மாட்டிக்கிட்ட பார்த்தீங்களா, எலி பொறியில் எலி வந்து மாட்டிக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பா பேசுகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. மாட்டிக்கிட்டேன்னு தெரிஞ்சோடனே பட்டார்னு கையை கொடுத்து கும்பிட்றாங்க. ராகவ் ராகவ் என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்ட்டு. என்ன சித்தி நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை ச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு ராகவ். இல்லைப்பா நான் வந்து ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு பிடிக்காம பண்ணதுனால என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்களா. இந்த ஜென்மத்துக்கு நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன், இப்படி ஒரு கேவலமாக பண்ணியிருக்கீங்க, ஒரு பொண்ணு மேலே இப்படியா வீண் பழி போடுவாங்க, அந்தளவுக்கு நீங்கள் கெட்டவங்களா, உங்களை நான் எவ்வளோ உசந்த இடத்துல வச்சுருந்தேன், அம்மா மாதிரி நினச்சிருந்தேன் அப்படின்னு பயங்கரமாக கத்த. அதை விட ஆகாஷ் வந்து செம்மையாக கத்திட்டு போகிறாரு. நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆள் ஆள் கத்துறாங்க. சுந்தரி புருஷன் ஒரு அறை கொடுத்து இப்படிலாம் ஒரு கேடு கட்டவளா, பாட்டி அதை விட திட்டுது. முரளி வந்துட்டு ஆஹா மாமியார் மாட்டிக்கிருச்சே, அறிவா செய்கிற மாதிரி நினச்சிச்சோம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், இப்படி அதுவா இப்படி போய் மண்ணை கவிருச்சே, நல்ல வேளை நம்ம எதுலேயும் மாட்டலப்பா அப்படின்னு நினைக்கல. சுந்தரி பார்க்குது, டே நான் மாட்டிக்கிட்டே நீ நினைக்கிறியா, நீனு ஒரு காலம் மாட்டுவடா, அப்போ நான் சிரிப்பேன்டா அப்படின்னு இதுங்களுக்குள்ளே அடிச்சுக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணை கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.